Hi friends, welcome to Yashikar. நம்மளோட காற்றுக்கென வெளி சீரியல் Priyanka ரீசெண்டாக அவங்களோட போஸ்ட் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். எஸ், ரீசெண்டாக நம்ம Priyanka அவங்க பாட்டி வந்து கிச்சனில் சமைச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு. அந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிக்கை வந்து எடுத்து ஷேர் பண்ணிருக்காங்க. இவங்க ஸ்டெப்ஸில் நின்றுட்டுருக்காங்க போல், அவங்க கிச்சனில் நின்று சமைக்கிற அந்த ஒரு பிக்கை அஜி அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பாட்டின்னா அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா பாட்டி வளர்த்த குழந்தை இல்லையா, அதனால ரொம்பவே ஸ்பெஷல் தான் பாட்டின்னா எப்பயுமே நம்ம பிரியாவுக்கு. அடிக்கடிக்கு பாட்டியோட பிக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுவாங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்துருக்கோம். இன்னொரு ஒரு ஸ்பெஷலான விஷயமும் பேசுறதுக்காக தான் வந்தேன். எஸ், நம்மளோட Priyanka ஃபோர்டீன்த் ரேங்க் வாங்கியிருக்காங்க நம்மளோட அந்த தமிழ் டிவி கப்பிள் அந்த இதில். அதில் வந்து ஃபஸ்ட்டு அவங்களோட நேம் இல்லாமல் இருந்துச்சு. ரசிகர்கள்லாம் ரெக்வஸ்ட் வச்சு அதுக்கப்புறம் பிரியாவோட பேரை வந்து ஆட் பண்ணாங்க. பிரியாவோட பேரை ஆட் பண்ணி ஃபோர்டீன்த் ரேங்க். இப்போ வந்து சீரியலில் வந்து பிரியா வந்து இங்கே நடிக்கலை, தமிழ் இண்டஸ்ட்ரியில் இல்லை. ஆனால் அவங்க ப்ரீவியஸாக நடித்த காற்றுக்கென வெளி அதோட தாக்கம் இப்போ வரைக்கும் குறையலைங்க, அப்படியே தான் இருந்துகிட்ருக்கு. இப்போவும் ஹாட் ஸ்டார் போய் பார்க்குற கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க ரசிகர்கள்லாம். அவங்களுக்கு எல்லாருக்குமே பிரியா ரொம்பவே ஸ்பெஷல் தான். அதனால தான் இப்போது இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஹீரோயின்ஸ் கூட ரொம்பவே பேக்கில் தான் இருக்காங்க ஒரு சிலர். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இண்டஸ்ட்ரியில் இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரியில் இவங்க இல்லை அப்படின்னாலும் அவங்கள வந்து நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி அந்த ஃபோர்டீன்த் ரேங்க் பிரியாவுக்கு வந்திருக்கு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ரொம்பவே டிசர்விங்கான பர்சன் Priyanka. நீங்கள் கண்டிப்பாக உங்களோட மூவிக்காக தான் ரொம்பவே ஆர்வமாக எதிர்பார்த்துட்ருக்கோம் ரசிகர்கள் எல்லாருமே. இன்னும் உங்களோட வளர்ச்சி பெருசாக போக போகுது, எல்லாரும் பார்த்து ரசிக்க போகிறோம் அப்படின்றதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. இது எல்லா சூழ்நிலையிலையுமே ரசிகர்கள் உங்கள் கூடவே துணையாக நிற்பாங்க அப்படிங்கிறதுலையும் எந்த சந்தேகமும் கிடையாது.